அஸ்லாம் வலைக்கும் ரஹத்துலாஹி வரக்காத்தும் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே சகோதரிகளே ஆளக்கூடிய பாஜக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து இன்று வரை இஸ்லாமிய எதிர்ப்பு நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக செய்து வருவதை நீங்கள் அறிவீர்கள் அதனுடைய சமீபத்திய நடவடிக்கையாக வக்பு வாரிய சட்டத்தில் ஒரு திருத்தத்தை செய்து ஒரு மசோதாவை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்து இந்த சட்ட மசோதா இஸ்லாமியர்களினுடைய சொத்துக்களை பறிக்கக்கூடியது இஸ்லாமியர்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடியது இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு உரிமைகளை மீறக்கூடியது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது ஒவ்வொரு மனிதனுடைய அடிப்படை உரிமைகளை பாதிக்கக்கூடியது அவருடைய பாதிக்கக்கூடியது வழிபாட்டு உரிமையை என்கின்ற விஷயங்களை வலியுறுத்தி ஏராளமான மக்கள் போராடி அடிப்படையில் நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் எழுப்பிய குரலினுடைய அடிப்படையில் பார்லிமெண்டரி கமிட்டி என்கின்ற ஒன்றுக்கு இந்த மசோதா என்பது பார்வர்டு செய்யப்பட்டு இருக்கிறது இந்த சட்டமானது இஸ்லாமியர்களினுடைய உரிமைகளை பறிக்கிறது வகு வாரியத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அதிகாரிகளை வகு வாரியத்தினுடைய உறுப்பினர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரத்தை பெற்றிருக்கக்கூடிய அரசாங்கங்கள் பிற மதத்தை சார்ந்தவர்களையும் அதில் நியமிக்கலாம் என்கின்ற ஒரு சட்டத்தை அப்போ இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை சார்ந்து செய்யப்படக்கூடிய ஒன்றில் மற்றவர்கள் அதில் நியமிக்கப்படுவார்களே ஆனால் எவ்வாறு இஸ்லாம் சார்ந்த நம்பிக்கைகள் அதில் நடைமுறைப்படுத்தப்படும் என்கின்ற கேள்வி வருகிறது இந்த அறநிலையத்துறையின் சார்பாக இயங்கக்கூடிய நிறுவனங்களில் பிற மதத்தை சார்ந்தவர்களை நியமிப்பதற்கு அனுமதிப்பார்களா அதை எவ்வாறு எதிர்க்கிறார்கள் என்கின்ற ஒரு கேள்வி எல்லாம் இருக்கு கூடிய நேரத்தில் இஸ்லாமியர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டு இருக்கிறது இஸ்லாமியர்கள் அதனுடைய சிஓவாக வகூபோல் உறுப்பினர்களாக நியமிக்கப்படுவதில் வக்பு வாரியத்தினுடைய நிலங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை டிஸ்ட்பியூட்டுகளை தீர்ப்பதற்கான அதிகாரம் என்பது பறிக்கப்பட்டு இருக்கிறது அந்த அதிகாரம் என்பது டிஸ்ட்ரிக் கலெக்டருக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது ஏற்கனவே ஆயிரக்கணக்கான வேலைகளோடு இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள் எவ்வாறு ஒரு மதம் சார்ந்த விஷயத்தில் முனைப்பு காட்டுவார்கள் இஸ்லாமியர்களினுடைய வழிகளை வேதனைகளை புரிந்து கொள்வார்கள் அதுவும் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அவர்களுடைய நடவடிக்கைகள் எவ்வாறு இந்த விஷயத்தில் இருக்கும் என்கின்ற ஒரு சந்தேகமும் இதில் வந்து எழுகிறது இந்த வகு வாரியத்தின் சார்பாக இயங்கக்கூடிய ட்ரிபியூனல்கள் அதில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அனைவரும் அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட அரசாங்கத்தின் பரீட்சைகளை எழுதி பாஸ் செய்த இஸ்லாமியர்கள் அப்போ அதில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை நீங்கள் நம்ப மாட்டீர்களா இதற்கு எவ்வாறு மற்றவர்களை நீங்கள் கொண்டு வந்தால் அதில் சேர்ப்பீர்கள் என்கின்ற ஒரு கேள்வி என்பது இருக்கிறது அதுபோக இந்த விஷயத்தில் வகுப்பு வாரியத்திற்கு ஏதாவது ஒரு இடத்தை வந்து பதிவு செய்யக்கூடிய நேரத்தில் அது சார்ந்து யாராவது ஒரு பிரச்சனையை எழுப்புவார்கள் ஆனால் அந்த இடத்தை ரெஜிஸ்டர் செய்வதற்கான வேலைகள் நிறுத்தப்படும் என்கின்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டு இருக்கிறது போன்று இதில் கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த ஏழு சதவிகித வகுப்பு வாரியங்களுடைய இன்ஸ்டிடியூஷன்களில் இருந்து கொடுக்கப்படக்கூடிய ஏழு சதவீத டிவிடென்கள் நிறுத்தப்பட்டு வெறும் ஐந்து சதவீதம் தான்

கூடிய என்ற ஒன்றிய அரசாங்கம் இந்த விஷயத்தில் அதை எளிமைப்படுத்துவதன் மூலமாக இஸ்லாமிய சொத்துக்களை குறித்து எந்தவிதமான அவசியமும் இல்லை இந்த சொத்துக்களை அபகரித்து வைத்திருக்க கூடியவர்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் என்கின்ற ஒரு செய்தியை இந்த ஒன்றிய அரசாங்கம் சொல்லி இருக்கிறது இது போன்ற மேலும் பல விஷயங்கள் இதில் இருக்கிறது இது சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை ஜாயின்ட் பார்லிமென்ட் கமிடி என்று சொல்லக்கூடிய கூட்டு பாராளுமன்ற குழு கேட்கிறது இந்த வீடியோவின் கீழே போடப்பட்டிருக்கக்கூடிய லிங்கிற்கு நீங்கள் சென்று அதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆங்கில வாசகங்களை பயன்படுத்தி நேரடியாக நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம் இமெயில் மூலமாக அனுப்புவதற்கும் எரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருக்கிறது அதை காப்பி செய்து பிரிண்ட் அவுட் எடுத்து ஒரு போஸ்டாக நீங்கள் அனுப்புவதற்கும் தபால் மூலமாக அனுப்புவதற்குமான வேலைகளை நீங்கள் செய்து கொள்ளலாம் அது அந்த அட்ரஸும் வந்து கொடுக்கப்பட்டு இருக்கிறது கூடுதலாக உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யலாம் நேரடியாக ஜாயின் பார்லிமெண்ட்ரி கமிட்டி முன்னாள் நியூ டெல்லிக்கு சென்று இந்த கருத்தை பதிவு செய்ய நீங்கள் விரும்பக்கூடியவர்கள் அதையும் மென்ஷன் பண்ணி அனுப்பலாம் அவர்கள் வாய்ப்பு இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் அழைத்து நம்முடைய கருத்துக்களை நேரடியாகவும் கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது இதன் மூலமாக என்ன மாற்றம் நடக்கும் என்கின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் ஜனநாயக கடமையை நம்முடைய எதிர்ப்பை காட்டுவதற்கான வழிமுறையை பயன்படுத்திக் கொள்வோம் இல்லாமல் இறைவன் நம்முடைய சொத்துக்களையும் நம்முடைய உரிமைகளையும் பாதுகாக்க போதுமானவன் அஸ்லாம் வலைக்கம் ரஹமத்துல்லாஹி வரகாத்த இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்